வணக்கம் நண்பர்களே. ஒரு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி காரஞ்சாரமாக பேசியதுக்கப்புறம் அதிமுகவினுடைய நிலைமை இப்போ எப்படின்னா, கூற்றா பொதுக்குழுவை கட்சியில் சேருங்கடா அந்த நாலு பேரையும் அப்படின்னு எடப்பாடிக்கு எதிராக கொதிக்கும் சீனியர்கள், எடப்பாடியை அலறவிடும் சி வி சண்முகம். கட்சியில் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் சேர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருந்தாலும் உட்கட்சி பூசல் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. இந்த நிலையில் ஒரு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி கொந்தளித்து ஆவேசமாக பேசியது இப்போ சீனியர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு சலசலப்பை, ஒரு கோபத்தை ஏற்படுத்திடுச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. ஏழு இடங்களில் டெபாசிட்டை கூட வாங்க முடியல. பன்னெண்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. ஒரு தொகுதியில் சீமான் கட்சி வாங்கின ஓட்டை விட அதிமுக பின்னாடி தள்ளப்பட்டிருக்கு. இப்படி பல சரிவுகள் இருக்கக்கூடிய இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி காட்டமாக கோபமாக கொந்தளித்து பேசியது நியாயமா? கட்சியை வலுப்படுத்தணும், அதிமுக ஒன்றிணைக்கணும்னு ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டால் அவர்களை யாரையும் வரவிடாமல் தடுத்து, பேச்சுவார்த்தைக்கு ஈடுபடாமல் கட்சி ஒன்றிணை ஒன்றிணைக்காம நம்ம மட்டும்தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கணும், அதிகாரத்தில் இருக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி நடந்து கொள்வது சரியல்ல, இது எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு போர்க்கொடி தூக்கும் சீனியர்கள். எடப்பாடி பழனிசாமி தரப்பில் கடந்த காலங்களில், அதாவது கட்சியை உருவாக்கிய எம்ஜிஆர் அவர்கள், அதன் பிறகு ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி செய்த பிறகு அவர்கள் இருந்த காலத்தில் கூட, அதாவது எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலையும் சரி, ஜெயலலிதா ஆட்சி செய்த காலத்திலையும் சரி, நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவி இருக்கிறாங்க அப்படின்னு உதாரணம் காட்டி பேசக்கூடிய எடப்பாடி சார்ந்த வகையறாக்கள், ஒரு கட்சியை வழிநடத்திய, கட்சி உருவாக்கி ஆட்சி செய்த மாபெரும் இரு தலைவர்களுடைய தோல்விகளை சுட்டிக்காட்டி, ஒரு தவறான உதாரணத்தை சுட்டிக்காட்டி பேசக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை சார்ந்தவர்கள், ஒரு கட்சி தோல்வி தழுவுது அப்படின்னா அந்த தோல்வியை நம்ம ஒத்துக்கொள்ளணும். ஒரு கட்சி உருவாக்கி அந்த தலைமை பண்புல ஒரு நிறுவனராக இருந்து அதன் பிறகு ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி மாபெரும் இயக்கத்தை கட்டி காத்து வழிநடத்திய ஜெயலலிதா அவர்கள் காலத்திலையும் தோல்வி சந்தித்திருக்குது கட்சி அப்படின்னு சொல்லிட்டு தன் கட்சியை இழிவாகவும் குறைத்து மதிப்பீட்டு செய்து எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் பேசுவது நியாயமா அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் மத்தியிலும் மட்டுமில்லை, அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர்கள் மத்தியிலையும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சலசலப்பு, பொதுமக்களிடையே ஒரு பெரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஒரு தவறான முன்னுதாரணம். எம்ஜிஆர் அவர்கள் இருந்த போதும் சரி, ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும் நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. நாங்கள் இப்போது ஆட்சியில் கட்சியை வழிநடத்துகிறோம், நான்கரை ஆண்டுகள் ஆட்சி செய்தோம், இந்த நேரத்தில் நாங்கள் தோல்வி தழுவுறது எங்களுக்கு ஒரு ஒரு பெரிய விஷயமே இல்லை, மூத்த தலைவர்களே தோல்வி தழுவி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தவறான முன்னுதாரணத்தை காட்டுறதுங்கிறது எந்த வகையில் ஏற்புடையதாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டு, ஒரு பேச்சு பேசு பொருளும் அதிமுக வட்டாரத்தில் இருக்குது.
நாடாளுமன்ற தேர்தலில் பல இடங்களில் தோல்வி தழுவினாலும் அதிமுக இன்னைக்கு உயர்ந்திருக்கிறது, ஓட்டு சதவீதம் ஒரு பர்சன்ட் நாங்கள் அதிகமாக வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி மூச்சுக்கு முந்நூறு முறை சொல்கிறது இது வந்து சரியான முன்னுதாரணமாக இருக்க முடியாது. அதிமுக தொண்டர்களை தவறான வழியில் கொண்டு செல்றார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு அதிமுக வட்டாரத்தில் சீனியர்கள் மத்தியில் ஒரு பெரிய டென்ஷனை பரபரப்பு இருக்கிறது. ஒரு பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி இப்படி கோபமாகவும் ஆவேசமாகவும் பேசுவதற்கு என்ன காரணம்? ஏன் அதிமுகவை ஒன்றிணைக்க இவர் தவறுகிறார்? ஏன் ஒன்றிணைக்க முயற்சி செய்ய மாட்டிருக்கிறாரு? கட்சியை வழிநடத்துவதில் இவருக்கு என்ன சிக்கல்? கட்சி ஏற்கனவே ஒரு அதால பாதாளத்தில் இருக்கு. கட்சி வந்து அதிமுக அப்படிங்கிற கட்சியை வந்து அழிக்காமல் ஒரு குழி தோண்டி புதைக்காமல் இவர் போக மாட்டார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ஓ பன்னீர்செல்வம் தரப்புல இருந்து தொடர்ந்து முன்வைக்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அதைத்தான் தொடர்ந்து செய்கிறாரு. ஒரு கட்சியை வலுப்படுத்தணும், அதிமுகவை மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களும் இருந்த மாதிரி அவர்களை ஆட்சி செய்த மாதிரி ஒரு வலுவான கட்சியை ஒரு வலு வலுவான இயக்கத்தை கொண்டு வந்து ஆட்சி அமைக்கணுங்கிறதுல ஏதாவது ஒரு முயற்சி எடப்பாடி பழனிசாமி செய்கிறாரா இல்லை அப்படிங்கிறதான் அதிமுகனுடைய சீனியர்கள் இப்போ பெரிய டென்ஷனில் எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கக்கூடிய ஒரு சூழல். ஒரு கூட்டத்தில் அவர் கடுமையாக பேசுகிறதும் கோபமாக பேசுகிறதும் இன்றைக்கி ஒரு எல்லா தொலைக்காட்சியிலையும் ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கிறது. தொலைக்காட்சியில் மட்டும் இல்லை, அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்கள் மத்தியில் கூட ஒரு டென்ஷனை கிளப்பி இருக்கிறது. ஏன் இப்படி எடப்பாடி பழனிசாமி பேசணும்? ஏற்கனவே அமைதியாக போயிட்டு இருந்தது, கட்சியில் ஒரு உள் உட்கட்சி பூசல் இருந்தது, அது ஒரு பேசுபொருளாக போயிட்டு இருந்தது. ஒரு அமைதியாக போயிட்டு இருந்த இந்த நேரத்தில் ஒரு கூட்டத்தில் இவர் டென்ஷனாக பேசியது இப்போ பேசுபொருளாக மாறியதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி பின்னணியிலிருந்து இயக்குவது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து தொடர்ந்து எழுகிறது. சட்டமன்ற தேர்தலில் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாக அதிமுக ஒன்றிணைத்து விடும், கண்டிப்பாக ஒன்றிணையும் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் தரப்புலையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி வைத்தியலிங்கமும் சொன்னார், இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதத்திற்குள் அதிமுக ஒன்றிணையும், நீங்கள் வேணால் பொறுத்து இருந்து பாருங்க, எழுதி வச்சிங்க அப்படின்னு அடித்து பேசினார் வைத்தியலிங்கம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவர் மேலேயும் சரி, எஸ்பி வேலுமணி சா அவர் மேலேயும் ஒரு கட்சி ரீதியாக ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டாங்க. அதை எடப்பாடி பழனிசாமி தூண்டுதல்னால தான் அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை பிளவுபடுத்தி அவர் வந்து கட்சியை வழிநடத்துவாரா வழிநடத்துவார்னு பார்த்தா அதிமுக பிளவுபடுத்துறதுலேயே குறிக்கோளாக இருக்கிறாரு. எடப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய ஒவ்வொரு அசைவுகளிலும் அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு சலிப்பு ஏற்பட்டு விட்டது. அதிமுக கட்சியில் இருக்கலாமா இல்லை மாற்று கட்சிக்கு போயிடலாமா, நம்ம யாருக்கையா ஓட்டு போடுறதுங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் இருக்கு. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய முடிவுகள் அரசியல் கணக்குகள், இவர் பேசக்கூடிய காட்டமான பேச்சுகள், அதிமுக ஒன்றிணைக்காமல் அவர் தனியாகவே இருக்கணும்னு நினைக்கிறது சரியா தவறா? அதிமுக ஒன்றிணைத்து செயல்பட்டால் அதிமுக வலுவான ஒரு கட்சியாக மாற்றினா வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்க முடியும்னு தொண்டர்கள் நினைக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அதே போல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக ஒன்றிணைக்கணும் ஒன்றிணைக்கணும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஒன்றிணைக்கணும் அப்படின்னா சசிகலா அவர்களையோ நேரில் அவர்களை சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தையில் ரெண்டு பேரும் சந்தித்து ஏன் இது வரைக்கும் பேசாமல் இருக்கிறாங்க? இவர் ஒரு பக்கம் ஒருங்கிணைக்கணும்னு பேசுகிறார் ஓ பன்னீர்செல்வம், இன்னொரு பக்கம் சசிகலா அவர்கள் ஒருங்கிணைக்கணும்னு பேசுகிறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே சந்தித்து கட்சியை வலுப்படுத்தணும், கட்சி ஒன்றிணைக்கணும்னு பேசுறதா இது வரைக்கும் எந்த ஒரு செய்தியும் வரலையே. இதற்கு காரணம் என்ன? ஏன் ஒன்றிணைக்கிறதுக்கு இவ்வளோ காலதாமதம்? ஏன் பல ஆண்டுகளாக ஒன்றிணைக்கணும் பேச்சுவார்த்தையில் இருக்கிறாங்க, ஏன் ஒன்றிணைக்க முடியல அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. ஒருவேளை ஓ பன்னீர்செல்வத்தால கட்சியை ஒன்றிணைக்க முடியவில்லையா? ஏன் இவ்வளவு காலதாமதத்திற்கு என்ன காரணம்? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் யாரோ ஒருவர் அவரை இயக்குகிறார். அவர் செய்த நான்கரை ஆண்டுகள் ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி செய்த சில தவறுகள், சில ஊழல்கள், அதிமுக சார்ந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் அவர்கள் மேல இருக்கக்கூடிய ஊழல் பட்டியல்கள் அவர்கள் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துவிடும், அவர்கள் மீது பல வழக்குகள் பாய்ந்து விடுமோ அப்படிங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி யாருக்காகவோ யாரோ வெற்றி பெறுவதற்காகவோ எடப்பாடி பழனிசாமி பின்னால் இருந்து செயல்படுறாரு அப்படின்னு அதிமுக வட்டாரத்தில் அதிமுகனுடைய தொண்டர்கள் மத்தியில் நிர்வாகிகள் மத்தியில் பேசக்கூடிய பேசுபொருளாக இருக்கிறது. இது உண்மையா? ஏன் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒன்றிணைக்கிறதுல இவ்வளவு பெரிய யோசனை அவர் வச்சிருக்கிறது காரணம் என்ன? பல்வேறு கேள்விகள் தொடர்கிறது, பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக ஒன்றிணையும் ஒன்றிணையும் சொல்றாங்க. அதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா இல்லையா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் நகர்வுகள் சரியான முடிவைத்தான் எடுக்கிறாரா அல்லது தவறான முடிவுக்கு போய்கிட்டு இருக்கிறாரா அப்படிங்கிறதையும் உங்களோட மறக்காம உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். புதுவரவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பலம். நன்றி, வணக்கம்.